ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது csk அணி மீண்டும் பிளே ஆஃப்குள்ளே நுழைவதற்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது. இது பார்த்திங்கன்னா csk ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல்லின் புதிய விதிமுறையில் தற்போது மற்ற அணிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயம்தான் இந்த ஒரு ரூல்ஸ். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரில் csk அணியுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது. மொத்தம் ஒன்பது போட்டிகளில் இவங்க விளையாடி ஏழு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஐந்து போட்டிகள்லையுமே csk அணி வெற்றி பெற்றால் அவங்க பதினாலு புள்ளிகளோடு நாலாவது இடத்தை பிடிச்சு அவங்க பிளே ஆஃப்குள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. ஆனால் இது ரொம்பவே அரிதான ஒரு செயல் அப்படின்னே சொல்லலாம். csk பிளே ஆஃப்குள்ளே நுழைய வேண்டும் அப்படின்னா டாப் ஃபோரில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து அணிகளுமே இனி அதிகப்படியான தோல்வியை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மும்பை, ஆர்சிபி, குஜராத், டெல்லி போன்ற அணிகள் தங்களுடைய மற்ற அனைத்து லீக் போட்டிகளில் அதிகமான தோல்வியை சந்திக்க நேரிட வேண்டும். அப்போதுதான் கடைசி இடத்தில் இருக்கக்கூடிய csk மண் தன்னுடைய அனைத்து லீக் போட்டியிலுமே வெற்றி பெற்று பதினாலு புள்ளிகளோடு அவங்க பிளே ஆஃப்குள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் மீதி இருக்குது. அப்படி டாப் ஃபோரில் இருக்கக்கூடிய அணிகள் பதினாறு புள்ளிகளை எடுத்த போதிலும் csk அணி மற்ற அனைத்து போட்டிகளில் வெற்றி பெற்று பதினாலு புள்ளிகளை எடுத்து அவங்க ஐந்து அல்லது ஆறாவது இடத்துல இருக்கும்போதும் csk அணி பிளே ஆஃப்குள்ள நுழைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஐபிஎல்லுடைய புதிய ரூல்ஸாக கோட் ஆஃப் கண்டக்ட் அப்படின்ற விதிமுறையின் அடிப்படையில் தற்போது ஒரு அணி ஒரு வார்னிங் கொடுத்து மீண்டும் பல முறை அவங்க அந்த ஒரு வார்னிங்கை மீறி அதே ஒரு தவறை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படாமல் அவங்களுடைய புள்ளிப்பட்டியலில் இருக்கக்கூடிய வெற்றி புள்ளிகளில் இருந்து பாயிண்ட் பறிக்கப்படும் அப்படின்னு தற்போது ஐபிஎல் ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்திருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மும்பை, ஆர்சிபி, அதே போல் லக்னோ போன்ற அணிகளுக்கு அதிகப்படியான அபராதம் விதிக்கப்பட்டு இருக்குது. தற்போது மேலும் அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது போன்ற ஐபிஎல்லுடன் விதிமுறையை அவங்க மீறும் பட்சத்தில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வெற்றி புள்ளியின் பாயிண்ட்டை அவங்க கம்மி பண்ணுவாங்க. இதனால் அவங்க பதினாலு அல்லது அதற்கு குறைவான புள்ளிகளை பெறும்போது csk அணி பிளே ஆஃப்குள் நுழைவதற்கான வாய்ப்பு தற்போது பிரகாசமாக இருக்கும். இதுதான் தற்போது டாப் ஃபோரில் இருக்கக்கூடிய மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் csk அணியோ ஃபேர் பிளே அவார்டில் தற்போது முதல் இடத்துல இருக்காங்க. அதனால் csk அணிக்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் தற்போது புள்ளிப்பட்டியலில் டாப் ஃபோரில் இருக்கக்கூடிய ஆர்சிபி, மும்பை, குஜராத், டெல்லி போன்ற அணிகளுக்கு தற்போது அவங்க பிளே ஆஃப்குள்ளே நுழைவதற்காக ரொம்பவே சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பஞ்சாப் நல்ல ஒரு அணியாக இருந்த போதிலும் அவங்க தற்போது பின்தங்கி இருக்காங்க. அவங்களுக்கும் தற்போது அபராதம் விதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுடைய பிளே ஆஃப் கனவும் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகிடும் அப்படிங்கிறது தற்போது மற்ற ஐபிஎல் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் csk ஃபேன்ஸ்க்கு இது ஓரளவு உற்சாகத்தை கொடுத்திருந்தாலுமே கூட அடுத்தடுத்த லீக் போட்டியில் csk அணி எப்படியாவது கஷ்டப்பட்டு வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் csk ரசிகர்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை csk இந்த ஐபிஎல் தொடரில் செஞ்சு காட்டுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.